ஆண்டுதோறும் புத்தாண்டின் போது ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் புத்தாண்டு வாழ்த்து சொல்லி கடந்து விடுவது வழக்கம். ஆனால் 2023ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு சமயத்தில் annamalai நிகழ்த்திய சம்பவம் தமிழக அரசியலையே திருப்பி போட்டது என்றே சொல்லலாம். சரியான நேரம் பார்த்து திமுக ஃபைல்ஸ் ஒன்றை வெளியிட்டார் annamalai. தேர்தல் வேட்பு மனுவில் சொந்த வீடு இல்லை, கார் இல்லை, நகை இல்லை என்றெல்லாம் பொய் கூறிவிட்டு பல்லாயிரம் கோடி சொத்துக்களை கணக்கில் வராமல் பதுக்கி வைத்திருக்கின்றனர் என்ற தகவலை சொல்லி, அத்துடன் திமுகவினர் மொத்தமாக 1,34,317 கோடி ரூபாய் சொத்து மதிப்பை வைத்திருப்பதாக annamalai குறிப்பிட்டிருந்தார். sabareesanஇடம் தொடங்கி மூத்த அமைச்சர்களான Jagath Ratchagan, E.V. Velu, KN Nehru, Ponmudi, அவருடைய மகன் கௌதம் சிகாமணி மற்றும் உதயநிதி, கனிமொழி, anbilmahesh என பெரிய சொத்து பட்டியலை புள்ளி விவரங்களோடு வெளியிட்டு தமிழக அரசியலையே திரும்பி பார்க்க வைத்தார். இத்துடன் இது முடியவில்லை என்று குறிப்பிட்ட annamalai விரைவில் பகுதி 2 வெளியிடப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். புதிதாக திமுகவில் சேர்ந்திருக்கும் நபர்கள் கருப்பு பணம், பினாமி சொத்துக்கள் என 20,000 கோடி ரூபாய்க்கு மேல் வைத்துள்ளனர். இந்த விவரங்கள் பகுதி 2 வெளிவரும் என annamalai தெரிவித்தார். சொன்னபடி ஜூலை மாதத்தில் DMK file 2 வெளியிடப்பட்டது. ஆளுநர் RN ரவியை ஆளுநர் மாளிகையில் சந்தித்த தமிழக பாஜக தலைவர் annamalai ஃபைல்ஸ் 2 ஆவணங்களை பெரிய சைஸ் இரும்பு பெட்டியில் வைத்து ஆளுநரிடம் வழங்கினார். திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் மற்றும் திமுக குடும்பம் 5,600 கோடி ரூபாய் மதிப்பிலான 3 முறைகேடுகள் தொடர்பான பினாமி ஆவணங்களுடன் திமுக கோப்புகளின் பகுதி 2 சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை மேலும் அதிகரிக்கச் செய்தது. senthilbalajiயின் கைது, அமைச்சர்கள் மீதான வழக்குகளின் தீவிரம் என பல சட்ட நடவடிக்கைகள் இதற்கு பின்னரே நடந்தது. பெயில் கிடைக்காமல் senthilbalaji நீதிமன்றத்தில் சுற்றியது, ponmudi போன்ற மூத்த அமைச்சர்கள் நீதிமன்றம் படியேறிய சம்பவங்களும் அரங்கேறியது. இந்த பரபரப்பு அடங்கும் முன்னரே தற்போது திமுக ஃபைல்ஸ் 3 வெளியிடப்படும் என்று annamalai கூறியிருப்பது திமுக தரப்பை ஆட்டம் காணச் செய்திருக்கிறது. இதில் திமுக மட்டுமல்லாது அதன் கூட்டணி கட்சிகள் எடுத்த டெண்டர்கள், அதனால் அவர்கள் அடைந்த லாபங்கள் குறித்து அம்பலப்படுத்தப்படும். இதில் 3.5 வருடத்திற்கான டெண்டர் விவகாரம் புகைப்படங்கள் மற்றும் அத்தனை ஆதாரங்களுடன் வெளியிடப்படும் என்று பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்திருக்கிறார். இந்த பட்டியல் வெளியானால் ஆட்சியில் இருப்பவர்கள் அரசு ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் சூழல் ஏற்படும். சட்டப்படி இதற்கான சட்டப்பூர்வ அனுமதி தேவை என்பதால் மத்திய அரசின் அனுமதிக்காக காத்திருந்தார் annamalai. நீண்ட பரிசீலனைக்கு பிறகு பச்சை கொடி காட்டியிருக்கிறதாம் டெல்லி தலைமை. இதன் மூலம் DMK files 3 வெளியாவதில் எந்த சுணக்கமும் இல்லை. அத்துடன் அரசு ஊழியர்கள் ஆட்சியில் இருப்போர் மீதான சட்ட நடவடிக்கைக்கு எந்தவித தடையும் இருக்காது என்பது உறுதியாகிறது. அரசு ஊழியர்களில் தொடங்கி மூத்த அமைச்சர்கள், திமுக குடும்பத்தினர் என பல்வேறு நபர்கள் மீது நடவடிக்கை பாய இருப்பதால் பல்வேறு வகைகளில் பின்னடைவை எதிர்நோக்கி காத்திருக்கிறது திமுக.
2026 தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் வெளியாக போகும் DMK files 3 குறித்து செய்வதறியாது திகைத்து நிற்கிறது திமுக என்பதே உண்மை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.